AIYF Devikulam மண்டல கமிட்டியின் தலைமையில் மூணார் கிராம பஞ்சாயத்து அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. AIYF மாநில செயற்குழு உறுப்பினர் அட்வொகேட் பவ்யா கண்ணன் போராட்டத்தை துவக்கி வைத்தார். கல்லாரில் கழிவுகள் மறுசுழற்சி நிலையத்திலிருந்து இரும்பை திருடிய நபருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மூணாறில் கழிவுகள் நீக்கம் செய்வது சரியான முறையில் நடத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்துதான் AIYF Devikulam மண்டல கமிட்டி மூணார் கிராம பஞ்சாயத்துக்கு முன்பாக முற்றுகை போராட்டம் நடத்தியது. எதிர்ப்பு போராட்டத்தை AIYF மாநில எக்ஸிகியூட்டிவ் அங்கத்தினர் அட்வொகேட் பவ்யா கண்ணன் துவக்கி வைத்தார்.
எல்டிஎஃபினுடைய பஞ்சாயத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது நமக்கு தெரியும், மூணாறினுடைய சுத்தத்துல எவ்வளவு பங்கு அவங்களுக்கு அதிகமாக இருந்தது என்று. ஏன்னா அப்பவும் இப்பவும் மக்கள் கவனமாக எல்லாமே எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு இப்போ கொஞ்ச நாளாக ஒரு மாசமாகவே நம்மளுடைய வாட்ஸ்அப்புகளை திறந்தா நமக்கு குப்பை கூளங்கள் எல்லா இடத்துலையும் குவிஞ்சு கிடக்கிறதையும் அதை அப்புறப்படுத்தாமல் மெத்தன போக்கு காணிச்சு கொண்டிருக்கக்கூடிய மூணார் பஞ்சாயத்தை கண்டித்து தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
AIYF மண்டல செயலாளர் ராஜா தலைமை வகித்தார். CPI மாவட்ட அசிஸ்டன்ட் செயலாளர் பழனிவேல், CPI மாவட்ட கமிட்டி அங்கத்தினர் T Ganesan, advocate Chandrapal, SM Kumar, Santhosh Pandian போன்றவர்கள் உரையாற்றினர். மண்டல தலைவர் தமிழரசன் நன்றி உரையாற்றினார். CPI மற்றும் AIYF உள்ள ஏராளமான தொண்டர்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.